அறுசுவை விருந்து பார்வையற்ற தாய்மார்களுக்கு மற்றும் புடவை ரவிக்கு துணி வழங்கப்பட்ட சிறப்பு நிகழ்ச்சி வடபழனி சென்னை ஜனனி கேட்ரிங்ஸ். நன்றி நன்றி.
கேமரா ஸ்டில்லே வச்சுருக்கேன், ஸ்டில் கேமராவே இருக்குது.
இங்கே பாரு, இங்கே பாரு. சென்னை வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வடக்கு கோபுர வாசல், வடக்கு கோபுர வாசல், வடக்கு மாட வீதி. இதில் வந்து இப்படி வந்தால் எதிர்க்க Sri Janani catering service. Sri Janani catering place ஆண்டவர் கோயில் பின்புறம் வடக்கு மாட வீதி, ஜனனி கேட்டரிங் சர்வீஸ், ஜனனி. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். ஜனனி கேட்டரிங் உரிமையாளர் மீனாட்சி சுந்தரம் மற்றும் அவருடைய குடும்பத்தினர், அவருக்கு உதவி செய்யும் அன்பர்கள், தொழில் ரீதியாக உதவி செய்யும் அன்பர்கள் அனைவரும் பதினாறு நற்பர்கள் சகல சௌபாக்கியம் சகல ஐஸ்வர்யம் நீண்ட ஆயுள் நலம் பெற்று வாழணும்னு வேண்டிக்கிறோம். அது மாதிரி வருகை தந்திருக்கிற விருந்தினர்கள் நீங்கள் தான், அனைவரும் விருந்தினர்கள். உங்களுடைய விருந்தினர்கள் நீங்கள் வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதுக்கு உறுதுணையாக இருந்தவர் நம்ம கருப்பையா அவர்கள் எம்எம்டியில் அர்ப்பணை நடத்துகிறாரு. அதோடு அவருக்கு அப்புறம் இளங்கோ ஐயா அவர்கள் வந்து நமக்கு உங்களை எல்லாரும் ஒருங்கிணைத்து அழைச்சிருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம மனப்பூர்வமாக நன்றி சொல்கிறோம். நல்லோர் நினைத்த நம்பருக, நல்லோர் நினைத்த நம்பருக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. யாராச்சும் சாமி பாட்டு பாடுறீங்களா? சரி, அவர் ஐயா பாடுறாரு. அப்படியே பாடுங்க, அப்படியே இருந்து அப்படியே பாடுங்க, அப்படியே பாடுங்க, அப்படியே உட்காருங்க, உட்காந்து கூட பாடலாம், பாடுங்க.
அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும், அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும் வள்ளலும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. ஒரு மனம் புரிந்து நிறைவுடன் வாழும் சீதையும் ராமனும் ஒன்று.
ஒரு மனம் புரிந்து நிறைவுடன் வாழும் சீதையும் ராமனும் ஒன்று. அருள் நிறை கருணை பொழிபவன் எவனோ வள்ளலும் ராமனும் ஒன்று. அருள் நிறை கருணை பொழிபவன் எவனோ வள்ளலும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. மண்வளம் பெருகிட மழை நீர் பொழிந்திடும் மேகமும் ராமனும் ஒன்று. மண்வளம் பெருகிட மழை நீர் பொழிந்திடும் மேகமும் ராமனும் ஒன்று. தன்னலம் துறந்து பிறர் நலம் காக்கும், தன்னலம் துறந்து பிறர் நலம் காக்கும் வள்ளலும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. இந்த நாளிலும் ஜனனி கேட்ரிங் உரிமையாளர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடன் இணைந்து எங்களுக்கு நல்லதொரு உதவினை செய்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீனாட்சி சுந்தரம்.
அவர்கள் ஆளைப்போல் ஆழம் விழுது போல் இன்று போல் என்றென்றும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நன்மைகள் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ நமது பார்வை மாற்றுத்திறனாளிகளின் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களை மனமாற வாழ்த்தி வணங்குகின்றேன், விடைபெறுகிறேன். நன்றி.
மகிழ்ச்சி ஐயா. ஐயா உங்கள் பேர்?
நீலகண்டன்.
நீலாண்ட ஐயாவிற்கு ஒரு நன்றி. மகிழ்ச்சி. உட்காருங்க, சாப்பிடுங்க. உட்காருங்க, சாப்பிடுங்க, பரிமாறலாம், சாப்பிடுங்க.
கூட்டு பொரியல்.
சரி சரி, வைக்கிறேன். இல்லை இல்லை வைங்க வைங்க. சில பேர் விருப்பப்பட்டு குடிப்பாங்க, நடுவில் குடிப்பாங்க.
என்ன வேணும் உங்களுக்கு? உருளைக்கிழங்கு வேணுமா?
ஐயா சாப்பாடு நல்லா இருக்கு, நல்லா இருக்கா? சாப்பாடு எதனா வேணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. எதனா வேணுமா சாப்பாடு? எதனா வேணுமா? வயிற்றுல இடம் இல்லையா? சாப்பாடு நல்லா இருக்கா?
திருப்தியா இருக்குங்களா? சரி, உங்கள் திருப்தி தான். ஆ Janani catering service, Alagiri Nagar, main road, Vadapalani, Chennai six of twenty six. பரோற்றம் தாய்மார்கள் உணவு சாப்பிட்டு கையை கழுவின்னு இருக்காங்க. Nine eight four zero seven zero three seven zero three nine eight four zero seven zero three seven zero three.
கூட்டம் அவளுக்கு சரிப்பா போய்
குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க பீடா.
பீடா பீடா ஏய்
சொல்லிக் கொடு, பீடா கொடு. ம்
முடிஞ்சிட்டியா? அத்தை அத்தை சொல்லி கொடு. இல்லைன்னா பாட்டி.
ஆ நீங்கள் மொபைல் வேணும். சரி,
பிரதீபா மாங்காடு. பிரதீபா மாங்காடு யார் உங்க பேர் என்னம்மா?
முடிஞ்சு போச்சு. அடுத்தது அந்த சைடு இருக்காங்க,
மாங்காடு அவ்வளவுதானா? சரி. கௌரி படப்பை.
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
கௌரி படப்பை.
நீ பேர் சொல்லுவாங்க.
அவங்க பேரு கேட்டு மார்க் பண்ணிங்க சார்.
காசு இருக்கு, மேல காசு.
கௌரி படப்பை நீதானம்மா? சரஸ்வதி படப்பை.
சரஸ்வதி மேல காசு இருக்கு.
செல்லம்மாள் அடுத்தது படப்பை, அங்கே பக்கத்திலே இருக்காங்க. செல்லம்மாள பக்கத்திலே இருக்காங்க பாருங்க. செல்லம்மாள் படப்பை. ஏஞ்சல் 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 கிண்டி.
அடுத்து வாங்க. ஏஞ்சல்,
ஏஞ்சல் தானம்மா அடுத்தது?
ஏஞ்சல், ஏஞ்சலை காணவில்லை. அப்படியே இருங்க.
அப்படியே ஒரு ஸ்டே மாலதி.
போமா, நான் வச்சுக்கிறேன்.
மாலதி மாலதி திருவள்ளூர். அடுத்தது ஜெயலட்சுமி திருவள்ளூர்.
புடவை ஜாக்கெட் விட்டு நூறு ரூபாய் காணிக்கையும் வழங்கப்படுகிறது.
அப்படியே இருங்க, அப்படியே.
பார்வையற்ற பெண்களுக்கு உதவி செய்யும் இந்த அரிய வாய்ப்புக்கு வழி வகுத்து கொடுத்தவர்கள் உயர்திரு கருப்பையா அவர்கள், எம்எம்டிஏ மற்றும் உயர்திரு இளங்கோ அவர்கள் மற்றும் அவருடைய நண்பர் நீலகண்டன் அவர்கள் மற்றும் நமது நண்பர் பாலாஜி அனைவருக்கும் நன்றி. இந்த சிறப்பான வாய்ப்பு வழங்கிய ஜனனி கேட்டரிங் உரிமையாளர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினருக்கு நன்றி நன்றி. சென்னை வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வடக்கு கோபுரம் அருகில் ஜனனி கேட்டரிங் அனைவரும் வருக, உங்கள் ஆதரவினை தருக. நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four.
இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.